ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் 26ஆம் தேதி 2025 ராகு கேது பெயர்ச்சி ஆகுதுங்க. இது வந்து ராகு கேது பெயர்ச்சி ஆகுதுன்னா 18 மாதங்கள் ராகு கேது பெயர்ச்சி அப்படியே தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் 18 மாதங்கள் கழித்து தான் மறுபடியும் ராகு கேது பெயர்ச்சி வரும். ஆண்டு ஆண்டுக்கு வராதுங்க, 1.5 ஆண்டுக்கு ஒரு முறை வர்றதாங்க ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் ராசிகளுக்கு எப்படி இருக்குது, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குது, இதில் வந்து 9 ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். ராகு கேது பெயர்ச்சியால் இந்த 9 ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருந்தால்தான் இந்த இடத்துல இருந்து நாம் வந்து சரியான வழிவகைக்கு போகலாம் அப்படின்னுட்டு பார்க்கலாம். 18 மாத காலத்திற்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் 9 ராசிக்காரர்களுக்கு தாங்க இந்த பிரச்சனை இருக்குது. இவங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத எளிய முறையில் உங்களுக்கு உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிந்த சின்ன உதவியை நான் பண்ணுறேங்க. ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் எளிய பரிகாரங்களை சொல்லி இந்த 18 மாதங்களும் இந்த 9 ராசிக்காரர்கள் எப்படி இருந்தால் ராகு கேதுவால் வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிந்த சின்ன உதவியை உங்கள் தோழியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக ராகு கேது என்பது நிழல் கிரகம்னு சொல்லுவாங்க. அது வந்து வெளிப்படையாக வராத கிரகங்கள். ராகு கேது தலை வந்து பாம்பாகவும் உடம்பு வந்து மனிதனாகவும், அதே போல் தலை வந்து மனிதனாகவும் உடல் வந்து பாம்பாகவும் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் ராகு கேது. இது வந்து மனுஷர்களுக்கு எப்படி இருக்குது, அதாவது ராசியில் எப்படி வந்து எந்த இடத்துல இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ராகு கேது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் வந்து அதுவும் செய்கிறதா இன்னைய வரைக்கும் ஜாதகத்தின்படி இருக்குதுங்க. ஜோதிடத்தின் படி பார்த்தீங்கன்னா நிழல் கிரகம், நிழல்ன்றது இப்போ நாம் என்ன கையசைந்தால் நிழலும் கையசையும், நடந்தால் நிழலும் நம்ம கூட நடக்கும். அதை போல தான் நாம் என்னெல்லாம் செய்கிறோமோ அதுதான் வந்து அந்த கிரகங்களும் நமக்கு பலனாக தர்றதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நாம் ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதும். இதனால் அந்த கிரகத்தால் நம்மளுக்கு நேரடியாக எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. அந்த கிரகங்கள் வேலை செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எதெல்லாம் செய்கிறோமோ அதை வச்சு தான் அந்த கிரகங்கள் நமக்கு எல்லா விதத்துலேயும் நமக்கு வந்து தொல்லை கொடுத்தாலும் சரி, நல்லது நடந்தாலும் சரி, நாம் நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது ராகு கேதுவால் வரக்கூடிய பிரச்சனைகள். நம்ம நல்லதே நினச்சி நல்லதே செய்யும் பொழுது ராகு கேதுவால் எந்த பிரச்சனையும் யாருக்குமே வராதுங்க. அவங்களும் நமக்கு நல்ல பலனையே கொடுத்துருவாங்க.
கிரகங்கள் வந்து மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லாமல் ராகு கேது வந்து எளிமையான ஒரு கிரகங்கள் தான். அது கிரகத்திலிருந்து தனிப்பட்டு தான் அவங்க நிற்பாங்க. அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நாம் மட்டும் சரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு அதன் வழி செயல்பட்டாலே போதுங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் 26ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகுதுங்க. ராகுவினால் 9 ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் கேதுவினாலும் 9 ராசிக்காரர் கவனமாக இருக்கிறதாங்க முறையான ஒரு அமைப்பு ஏற்படும். ராகு வந்து பெயர்ச்சி ஆகும் பொழுது, ராகு கேது பெயர்ச்சி ஆகும் பொழுது 1.5 ஆண்டு காலம் வந்து ஒவ்வொரு ராசியில இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த 1.5 ஆண்டு காலங்களில் 9 கிரகங்கள் எப்படி இருக்குது, நவ கிரகங்களும் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் அதில் இருந்து தான் இது நம்ம கணிக்கப்படுதுங்க. முதல்ல ராகுவை பார்ப்போங்க. ராகு வந்து கோவக்காரர். ராகு தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கு முதல்ல கோவம் தாங்க அதிகமாக வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ராகு வந்து ஒரு கோவம் உஷ்ணமாக இருப்பார். ராகு கோவக்காரர். அதே போல் தைரியம் கொடுக்கறதுக்கு அவரை மாதிரி ஒரு ஆள் கிடையாது. யாருக்கெல்லாம் ராகு சரியாக இருக்குன்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தைரியம் அதிகமாகவே இருக்கும். அது நல்ல தைரியமாக இருக்கும். ராகு சரியில்லாதவங்களுக்கு எப்படி இருக்குன்னா அசால்ட்டாக துணிச்சலாக எதையோ ஒன்று செய்யறதா நினச்சிக்கிட்டு போயிட்டு வம்புல மாட்டிக்குவாங்க. இதுதான் ராகுவோட வேலை. நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் சரியாக நடக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா? அதுதான் அவங்களுக்கு நல்ல தசா புத்தியும் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா எல்லாமே தைரியமாக செய்யக்கூடிய வேலைகள் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அங்கே சரியான அமைப்பில் ராகு இல்லைன்ற பட்சத்துக்கு நமக்கு தைரியம்லாம் எப்பயுமே அதிகமாக தான் வரும். ஆனால் அது தவறுதலாக போய் முடிஞ்சிடும். அதனால தான் பார்த்து ஜாக்கிரதையாக நம்ம வந்து பண்ணுற எல்லா வேலையிலையும் யோசித்து சிந்திச்சு பண்ணணும்னு சொல்கிறது. ராகு சரியில்லாதவங்க அத்தனை பேரும் கோபத்தை நிச்சயமாக கட்டுப்படுத்தணுங்க. ஏன்னா இந்த 9 ராசிக்காரர்கள் சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்கு தான் இதை முன்னாடியே நான் சொல்லிடுறேன். அதாவது ராகு இப்போ 9 ராசிக்காரர்களுக்கு சரியில்லாமல் இருக்கும் பொழுது கோபத்தை தன்னால் தூண்டி விடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் தான் அதை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை கைக்குள்ளே வச்சுக்கணும். கோபத்தை எப்பயுமே கண்ட்ரோலில் வச்சுக்கிறது உங்கள் கடமை, உங்கள் பொறுப்பு. அப்படி இருந்தால்தான் பிரச்சனையிலேருந்து நம்ம உள்ளே போகாமல் வெளியவே நின்றுக்கலாம். அதே போல் எந்த முடிவு எடுத்தாலுமே யோசித்து சிந்தித்து தான் எடுக்கணும். அவசரப்படக்கூடாது. ஏன்னா அவசரத்தை ஏற்படுத்திடுவார் ராகு பகவான். என்ன பண்ணுவாருன்னா அவசரம் கொடுப்பார். அவசர அவசரமாக செய், வேகமாக செய், வேகம் வேகன்னுவாங்க. ஆனால் வேகமாக நீ என்னதான் ஓடினாலும், அதான் ட்ரெயினுக்குள்ளே நீ வேகமாக எவ்வளோ தூரம் ஓடினாலும் அதே இடத்துல தான் இருக்கும். ட்ரெயின் தான் வேகமாக ஓடணும். அதை போல தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வேகமாக ஓட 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 பிரச்சனைகள் தான் வரும். அந்த டைமில் நிதானமாக நீங்கள் ஒரே இடத்துல நின்று இருந்து பாருங்கள், பிரச்சனைகள் தன்னால் விலகிடும்.
அவசரமாக ஏதாவது நீங்கள் வேலை செய்யும் பொழுது மற்றவர்கள் உங்களை எளிமையாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இதனால் நிறைய மனக்கசப்புகள் ஏற்படும், பிரச்சனை அதிகமாக இருக்கும். தோல்வியை சந்தித்தவங்க, ஏற்கனவே தோல்வியை சந்திச்சுட்டே இருக்கிறவங்க திருப்பி இப்பையும் தோல்வியை சந்திக்கும் பொழுது அதை உங்கள் மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது, கசப்பை ஏற்படுத்தி விட்டுடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னடா இதுன்னு விரக்தியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. ஏற்கனவே பிரச்சனை இருக்குன்னும் பொழுது நாம் இன்னும் சுதாரிச்சுக்கிட்டு நிதானமாக இருக்கிறதா நமக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவசரப்பட்டு எது ஒன்று செய்தாலும் உடனடி வெற்றி கிடைக்காதுங்க. நிரந்தரமான ஒரு வெற்றி வேணும்னா பொறுமையாக இருந்து சின்ன சின்னதாக வர வெற்றிகள் தான் பெருசாக ஒரு நாளைக்கு பெரிய வெற்றியாக இருக்கும். எடுத்த உடனே யாருக்கும் பெரிய வெற்றி முதல்ல கிடைக்காது. சின்ன சின்னதாக வரக்கூடியதை நம்ம வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டே போயிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது உங்கள் புத்திசாலித்தனம். அதே போல் இந்த 9 ராசிக்காரர்களுக்கு ராகு சரியில்லாத பொழுது கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் சாதாரணமாக ஒரு அட்ரஸ் கேட்டிருப்பாங்க உங்ககிட்ட வந்து, ஆணாக இருந்தால் பெண்ணு வந்து கேட்டாலோ, பெண்ணாக இருந்தால் ஆண்கிட்ட கேட்டாலோ உடனே என்ன பண்ணிடுவாங்க, இந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட பேசிகிட்டு இருந்துச்சு, அந்த பையன் இந்த பொண்ணுக்கிட்ட பேசிருந்துச்சு, வீணாக கதை கட்டி விட்டுருவாங்க. அதை மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுத்தி விட்டுருக்குது இந்த ராகு. அதனால் கொஞ்சம் யோசிங்க, பேசும்பொழுது யோசித்து பேசுங்க. அது தன்னால் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. தேவையில்லாமல் பழியை வந்து உங்கள் பேரில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்கள் பொறுப்பு. அதே போல் தேவையில்லாத சகவாசங்களையும் ஏற்படுத்தி விட்டுடுங்க. ராகு சரியில்லைன்னா தேவையில்லாத அந்நியர்கள் சகவாசத்தை ஏற்படுத்தி விட்டுடும். இதனால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், காலத்துக்கும் தீராத அவப்பெயர் வந்துடும். அதனால் பார்த்து எப்பயுமே அந்த ஒரு செயல் செய்யும் பொழுது இதை செய்யலாமா, நம்ம குடும்பத்தில் இதெல்லாம் செஞ்சுருக்காங்களா, நம்ம செய்ய முடியுமா, இதை செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு தான் நீங்கள் பண்ணணும். எந்த செயல் செய்தாலும் ராகு இந்த புத்தியெல்லாம் நிச்சயமாக கொடுப்பாரு. ஆனால் உங்கள் பரம்பரை, உங்கள் பூர்வீக காலத்தில் இருந்து எப்படியெல்லாம் உங்கள் தாத்தா அப்பா உங்கள் உறவினர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்கள். அதன்படி தான் நீங்கள் நடக்கணும். புதுசாக ஒரு ரூட்டு போடுறேன்னு தப்பான வழிக்கு போயிடக்கூடாது. புதுசாக போடுற ரூட்டு பின்னாடி வரவங்களுக்கு நல்ல பாதை அமைச்சு கொடுக்குற ரூட்டாக இருந்தால் மட்டும் போடுங்க. இல்லைன்னா நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க. ஏற்கனவே போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா அந்த பாதை, அது வழியாகவே செயல்பட்டுக்கிட்டு போங்க. தேவையில்லாமல் அசிங்கப்படுத்திக்காதீங்க உங்களை, எந்த விதத்துலையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா கோர்ட்டு கேஸு வக்கீலு வழக்கு எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இவ்வளோ சொல்கிறீங்களே, ராகு இவ்வளோ பண்ணுன்னு சொல்கிறீங்களே, இவ்வளோ எங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துன்னு சொல்கிறீங்களே, இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லைங்களா? ஒன்றுமே கிடையாதுங்க. எளிய பரிகாரம் தாங்க. சின்னதாக ஒரு பரிகாரம் நீங்கள் பண்ணிக்கிட்டே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு வந்து எந்த வித கஷ்டமும் வராதுங்க. துர்க்கை வழிபாடை மட்டும் சிறப்பாக பண்ணிக்கிட்டு வாங்க.
துர்க்கை அம்மனை வழிபட்டாலே போதுங்க, ராகுவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாதுங்க. இருக்கிறதுலேயே ரொம்ப சூப்பரான சாமி எதுன்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை. அவங்கள நீங்கள் வழிபாடு செய்தாலே வெற்றி உங்களுதாக தாங்க இருக்கும். ராகுவோட புத்தி கூர்மை எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகி உங்களுக்கு தீய பலன் எதுவும் வராமல் நல்ல பலனே கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்க, அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. ராகு திசையா நீ கோடீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ராகு திசை நடக்கும் பொழுது யோகம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடீஸ்வர யோகம் தான் இருக்குது. அது பலன் மாறும் பொழுது தான் நமக்கு வந்து தீய பலனாக மாறி நமக்கு வந்து செயல்பாடுகள் எல்லாமே தப்பாக போயிடுது. ஆனால் ராகு திசை ரொம்ப முக்கியம்தான். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ராகுவும் நல்ல இடத்துல இருந்தால் அவங்க வந்து நல்ல அமைப்போட செம சூப்பராக இருப்பாங்க. பணக்கார யோகம் தரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தான். பண வசதியை ஏற்படுத்தி கொடுப்பார், பொருளாதார வசதியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இப்போ இதை மாதிரி இந்த 9 ராசிக்காரர்களுக்கு எங்களுக்கு இப்படி இருக்கே அப்படின்னும் பொழுது நீங்கள் துர்க்கை வழிபாடை மட்டும் பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு நற்பலனாக மாறி நிச்சயமாக யோக பலன் நிச்சயமாக கொடுப்பாருங்க. ராகுவால் உங்களுக்கு யோக பலனாக கிடைச்சிருங்க. அதே போல் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வச்சுடுவாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு தொடர்ந்து ஏற்றி வச்சுக்கிட்டே வாங்க. நாளடைவில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுன்னு நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. நிச்சயமாக நம்ம நம்பிக்கையோடு எதை செய்தாலும் எந்த செயலை செய்தாலும் நிச்சயமாக நமக்கு வெற்றி உண்டுங்க. கடவுளோட அனுகிரகம் நமக்கு இருந்தால் மட்டும் போதுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ராகுவால் இப்போ 9 ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை, அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபங்க. முதல்ல வந்து ரிஷபம். இவங்க பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கவனமாக இருந்தால் மட்டும்தான் பணத்தை இவங்களால் கையாள முடியும். இல்லைன்னா பணத்தை விட்டுட்டு ஏமாந்து தான் நிற்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல சரியாக இருக்கணுங்க. அதே போல் ஒரு கடன் வந்து கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, கரெக்டாக பேசிட்டு இல்லை ஒரு பேப்பரில் எழுதி வாங்கிட்டு செய்யறது தாங்க உத்தமம். இல்லைன்னா நீங்கள் ஒன்று செய்யும் பொழுது மற்றவர்கள் உங்களை ஏமாத்துறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அதே போல் எதிரிகளிடத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிரிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் எதிரிகளை உருவாக்காதீங்க. ஏற்கனவே இருக்கிற எதிரிகளே போதும், அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. புதுசாக அவங்க வேற வந்து இன்னும் உங்களை கஷ்டப்படுத்துனாங்கன்னா தாங்குற அளவுக்கு மனசுலையும் உடம்புலையும் உங்களுக்கு தெம்பே கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? எதிரிகளை வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக கையாளுங்க. இல்லையா அமைதியாக வாயை மூடிக்கிட்டு போயிடுங்க, அவங்க காணாமல் போயிடுவாங்க. அப்புறம் அடுத்து இரண்டாவதாக வரக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகுவால் என்ன பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சிருவாங்க. மிதுன ராசிக்காரர்கள் உடனடியாக செஞ்சு முடிச்சிருவாங்க, எல்லாத்தையும் வேக வேகமாக செஞ்சு முடிச்சிருவான்னு சொல்லிட்டு எதாவது தேவையில்லாத வம்பு வழக்க போய் செஞ்சுருவாங்க. இதனால் நிறைய கெடுதல் தான் இவங்களுக்கு ஏற்படும். நிதானமாக இருந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செயல்படுங்க, ரொம்ப நல்லது. யோசிக்காமல் நீங்கள் ஏதாவது செய்தீங்கன்னா பொருள் விரயமாகும், கடன் நிச்சயமாக வந்துடும். அது தீராத கடனாக உங்களுக்கு இருந்துகிட்ருக்குங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கடனோ இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா கடனோ கிடையாதுங்க. அது பாட்டு காலத்துக்கும் நீங்கள் கடன் அடைச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். முடிந்த வரைக்கும் யோசித்து நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் செய்யுங்க. அப்போ தான் அந்த கடன் தொல்லையிலேருந்து நீங்கள் வெளிப்படுவீங்க. ஏற்கனவே இருக்கிற கடனே போதுன்ற இடத்துல இருந்தீங்கன்னா இனி கடன் வாங்காமல் இருக்கணும்னா முடிந்த வரைக்கும் நிதானத்தை கடைப்பிடிங்க. அடுத்த ராசியாக பார்த்தீங்கன்னா கடக ராசிங்க. கடக ராசிக்கும் இதே தாங்க பிரச்சனை. எதுக்குமே அவங்க பயப்பட மாட்டாங்க. பயப்படாமல் ஏதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது, துணிச்சலாக செய்யும் பொழுது இவங்களுக்கு பாதகமான அமைப்பு ஏற்படுதுங்க. யோசித்து செயல்பட மாட்டாங்க, எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பை கூட இவங்களோட பயம் இல்லாமல் ஏதோ துணிச்சலாக செய்யறதா நினச்சிக்கிட்டு போயிட்டு அதை ரொம்ப கஷ்டமாக மாற்றிக்குவாங்க, துன்பமாக மாற்றிக்குவாங்க. இதை கொஞ்சம் யோசித்து செய்தால் இந்த துன்பம் வராமல் நீங்கள் தடுத்துக்கலாம். எது ஒன்று செய்யறதா இருந்தாலும் அவசர அவசரமாக செய்யாதீங்க. யோசிங்க. படபடப்பாக செஞ்சு என்ன பண்ண போகிறோம்? நிதானமாக செய்யலாங்க, நிதானமாக இருக்கலாம். வாழ்க்கை நிதானமாக இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போயிட்டே இருக்கலாம். இல்லைனா பாதியிலேருந்து கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்கணும். ஏற்கனவே பல ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க கடகராசிக்காரர்கள். இன்னும் இதுக்கு மேலே இவங்க சுதாரிச்சுக்கிட்டு சரியாக இல்லைன்னா மேலும் மேலும் பலுவை தூக்க ரெடி ஆகிக்க வேண்டியது தான். கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. எப்பயுமே ஒரு பயம் இருக்கணும். எந்த வேலை செஞ்சாலும் இது தப்பாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயத்தோடு செய்யுங்க, நிச்சயமாக தப்பு வராது. அதுக்கடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கும் இதுதாங்க. உடல் உபாதை ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு ராகு கேதுவால தான் முக்கால்வாசி இவங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இது ராகு கொஞ்சம் சரியில்லாத பொழுது இவங்க ஒரு பலகீனமாக இருக்கிற மாதிரியே இருந்துட்டு இருப்பாங்க. எப்பயுமே எதையோ பறி கொடுத்தா மாதிரி, கவலையாக இருக்கா மாதிரி, ஒரு சந்தோஷம் இல்லாத மாதிரி, வயிறு வலிக்கும் இல்லை நெஞ்சு வலிக்கும், ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லேயே இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் தான் யோசித்து வச்சுக்கணும். எதுவும் கிடையாது, நாம் நல்லா இருக்கோம், திடமாக இருக்கோம், நீங்கள் தான் நம்பணும் உங்களை. சிம்ம ராசி அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராகு பகவான் என்ன பண்ணுறாரு இப்போ உங்களுக்குன்னா, கயிறு போட்டு இவ்வளோ நாள் கொஞ்சம் கட்டி வச்சுட்டே இருந்தார். தப்பு பண்ணாத, அங்கே போகாத, இது பண்ணாதேன்னு சொல்லிட்டு இப்போ கட்டு அவுத்து விட்டா மாதிரி உங்களை அவுத்து விட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இம்மா நாளாக கட்டி போட்டு வச்சுருந்தவங்க இப்போ கட்டு அழுத்தோடனே என்ன பண்ணுவீங்க? துள்ளி குதிச்சு ஓடுவீங்க பார்த்தீங்களா? இதை மாதிரி துள்ளி குதிச்சு ஓட வைக்கிறார். காரணம் என்ன? உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு. நீங்கள் அப்படி போனீங்கன்னா பிரச்சனை அதிகமாக தாங்க வரும். பொருளாதார சேதாரம் ஏற்படுங்க.
ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளை வந்து கட்டுப்பாடோடு வச்சிட்டு இருக்கக்குள்ளேயே நமக்கு பிரச்சனைகள் அதிகம். நம்மளை கட்டழுத்து விட்டால் பிரச்சனை எப்படி வரும், எந்த ரூபத்தில் வரும்னு இன்னைய வரைக்கும் யாருக்குமே சொல்ல தெரியாத பட்சத்துக்கு நீங்கள் மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க, யோசித்து செயல்படுங்க. மற்றவங்க கிட்ட வந்து பேசும் பொழுது ஜாக்கிரதையாக பேசுங்க. ஏன்னா வார்த்தைகள் ஏதாவது தடிச்சு வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் காலத்துக்கும் அது ஒரு கெட்ட பேராகவே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செய்யலை, இந்த கிரக நிலவரம் தான் செய்யுது. இருந்தாலும் கெட்ட பேர் வந்து கிரக நிலவரத்துக்கு போகாதுங்க, உங்களுக்கு தான் போகும். மன அமைதி ரொம்ப முக்கியம். மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத செலவு வர்றதுக்கு தாங்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தேவையில்லாத செலவு எப்படியோ நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும், இந்த செலவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சாலும் வேறு விதமாக உங்களுக்கு செலவு வரும், மனக்கசப்பு உண்டாகுங்க. ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் சொந்தக்காரங்கிட்டே ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அவங்க வந்து பண விஷயத்தில் கரெக்டாக இருக்க போகிறவங்க கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்தில் உற்றார் உறவினர்கள் நிச்சயமாக உங்களுக்கு உறுதியான நல்லதே செய்ய போகிறவங்க கிடையாது. எல்லாமே அவங்க வந்து உங்களுக்கு வீணாக விரயத்தை தான் ஏற்படுத்தி விடுவாங்க. இதனால் பிரச்சனைகள் தான் வரும். கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை நீங்கள் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது தேவையா தேவையில்லையான்னு யோசிச்சுட்டு செலவு பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு தான். ஏன்னா தேவையில்லாத விரோதங்களை ஏற்படுத்திக்க போகிறீங்க. இப்போ இவ்வளோ நாள் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் பொருளாதார ரீதியாக வேறு மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டு இருந்தாலும் இப்போ புதுசாக வரப்போகிறது எப்படி பிரச்சனைன்னா எதிரிகள் உங்களுக்கு உருவாக போகிறாங்க. விரோதம் எங்கே போனாலும் உங்களுக்கு முன்னாடி பிரச்சனை போய் நிற்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஏதோ சாதாரணமாக தான் ஒன்று செஞ்சுருப்பீங்க, அது பெரிய விஷயமா பேசி உங்களை அவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. எந்த செயல் செய்ய போனாலும் அதில் வந்து எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. தேவையில்லாத விரோதங்களை வளர்த்துக்காதீங்க. அவங்க உங்களை ஒன்று சொன்னாலும் அந்த இடத்துல இருந்து வந்துருங்க. நின்று திருப்பி நின்று சண்டை போடணும், இல்லை எதிர்த்து பேசணும், இல்லை அவங்கள மட்டம் தட்டணும்லாம் நினைக்காதீங்க. அது நம்ம வேலை கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு வந்துருங்க. நாளடைவில் அது சரியாக போயிடும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னா மனசோர்வு. எப்பயுமே அவங்க வந்து மனசளவில் இனி வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாத இடத்துக்கு வந்து ராகு பகவான் வராரு. இதை நீங்கள் தான் கையாளணுங்க. சந்தோஷன்றது வெளியே இருந்து வரப்போகிறது கிடையாது. நீங்கள் உங்கள் மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க, அப்போ தான் சந்தோஷம் வரும். இந்த மன கஷ்டம் ஏற்படும் பொழுது தனிமையில் போயிடுவீங்க. தனியாக போயிட்டு ஏதாவது நான் அப்படியே அமைதியாக இருக்கிற மாதிரி நினச்சிக்குவீங்க. நிச்சயமாக அப்படி இருக்காதீங்க. எல்லார் கூடயும் பேசுங்க, பழகுங்க. வீட்டில் இருக்கவங்க கூட மட்டும்தான் பேச முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி நல்லா சினிமா பாட்டு இல்லை நல்ல இயற்கை காட்சிகள் இதெல்லாம் பார்க்க ஆரம்பிங்க. மனசோர்வு தன்னால் போயிடும். நிச்சயமாக ராகுவால் உங்களுக்கு மனசோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மனக்கவலை உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக அதை நீங்கள் கையாளுற விதமாக கையாளுங்க.
நிச்சயமாக அதுக்குள்ளே போகாதீங்க. மனசோர்வுன்றது நம்ம கையில் தான் இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்மளால் சரி பண்ண முடியுன்ற இடத்துக்கு வாங்க. காரணம் என்னென்னா, இவ்வளோ நாளாக பிரச்சனை அனுபவிச்சு தானே இருந்தீங்க. இப்போ வந்து புதுசாக என்னவோ அனுபவிக்கிற மாதிரி அதுக்குள்ளே போயிடாதீங்க. இதையே சரி பண்ண முடிஞ்சு என்னால் இது சரி பண்ண முடியாதான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசிக்கு உடல் நலத்தில் தாங்க பாதிப்பு ஏற்படுது. தேவையான சத்தான உணவுகளை சாப்பிட்றது நல்லது. ஏன்னா உங்களுக்கு உடல் உபாதை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுத்துட்ருக்கார். எப்படியோ ஒரு விதத்தில் ஒன்று செரிக்காமல் போகலாம். சாப்பிடாம இருந்தீங்கன்னா அல்சர் வந்துடும். சாப்பிட்டீங்கன்னா செரிக்காமல் போகும். இப்படியும் நடக்க வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி பண்ணுங்க, மனோதைரியத்தோடு இருங்க. கவனமாக வேலை வேலைக்கு சாப்பிட்றது, வேலை வேலைக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறத சரியாக பண்ணுங்க. உங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு நோயும் வராது. அப்படி வந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு பார்த்து உடனடியாக அதுக்கு மருந்தை வாங்கி சாப்பிடுங்க, சரியாக போயிடும். இதை நீங்கள் விட்டுட்டு அதுக்குள்ளே ஒரு கவலையை வர வச்சுக்காதீங்க. எனக்கு உடம்பு சரியில்லையே, நான் இப்படி ஆயிட்டேனேன்னு சொல்லிட்டு நீங்களே கவலைப்பட்டுக்குவீங்க. காரணம் என்னென்னா, உடம்பு சரியில்லையா உடனடியாக மருத்துவரை போய் பாருங்கள். உடம்புன்னு இருந்தால் வரதான் செய்யும். டாக்டர்னு இருந்தால் மருந்து கொடுக்குவாங்கல்ல, சரியாக போயிடும். கவலைப்பட தேவையில்லை. இந்த 9 ராசிக்காரர்களுக்கும் ஒரே பரிகாரம் தாங்க, துர்க்கை வழிபாடு செய்யுங்க. ராகுவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு துர்க்கையை வந்து நீங்கள் ராகு காலத்தில் போயிட்டு விளக்கு போடுங்க, துர்க்கைக்கு விளக்கு போடுங்க. இல்லையா ராகு காலத்தில் வந்து நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு வந்து விளக்கு போடுங்க. ராகு பகவானுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. நெய் தீபம் ஏற்றி வைங்க, இன்னும் சிறப்புங்க. ராகுவிடம் சரண் அடைஞ்சிருங்க. எந்த பிரச்சனையும் எனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராகு பகவானே நீ தான் என்னை பார்த்துக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நீங்கள் பாதத்தில் விழுந்துட்டாலே போதுங்க, அவர் நிச்சயமாக உங்களை கை தூக்கி விட்டுருவார். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை தான் அவர் செய்ய போகிறாரு. நீங்கள் வந்து அவர் பாதத்தில் விழும்பொழுது அவர் உங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டாலே போதாதா? அவர் சரண்டர் ஆயிடுவார், எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இதுக்கு ஒரே வழி அதுதாங்க, சரண் அடைஞ்சிருங்க. ராகு பகவான் கிட்ட போயிட்டு நீ தான் என்னை பார்த்துக்கணும், உன் பாதத்தில் வந்து நான் விழுந்துட்டேன், நீ என்ன பண்ணுறியோ பண்ணுன்னு சொல்லுங்கள். அவர் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே தாங்க நடக்கும். எந்த வித கவலையும் இல்லை. மேலும் மேலும் பணத்துலேயும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயமாக உண்டாகும். அதே போல் கருப்பு உளுந்து இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு 50 கிராம் இல்லை 25 கிராமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை சின்ன மூட்டையில் வெள்ளை துணியில் மூட்டை கட்டி தினந்தோறும் உங்கள் தலகாணி கடியில் வச்சுக்கிட்டு தூங்குங்க. இரவில் உங்களுக்கு ராகு பகவானால் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. 18 மாதமும் தொடர்ந்து பண்ணணும். சும்மா இதை ஒரு நாள் செஞ்சேன் 2 நாள் செஞ்சேன் எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களோட வந்து செய்ய முடியாததுக்கு நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. தொடர்ந்து 18 மாதமும் அந்த வந்து அந்த உளுந்து இருக்கு இல்லைங்களா, முழு உளுந்து, கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க, கருப்பாக இருக்கும். அதை வாங்கி ஒரு 50 கிராம் அளவுக்கு கூட மூட்டை கட்டி தலையில் தினந்தோறும் இரவில் வச்சுட்டு படுங்க.
கூடிய விரைவில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றி அடையுங்க. ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ராகுக்கு 9 கிரகங்களுக்கும் எப்படி இருக்குது, அதாவது 9 ராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் தப்பிச்சுக்கணும்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்சதை சொல்லிட்டேன். இப்போ கேதுவுக்கு நான் அடுத்த பதிவில் போடுறேன். நன்றி, வணக்கம்.